அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட சதா. இந்த பதிவை விருப்பம் உள்ளவங்க மட்டும் பாருங்க, விருப்பம் இல்லாதவங்க தயவு செய்து பார்க்க வேண்டாம். நம்மளுடைய ஜோதிட சதா காணொலியில் வந்து ஒவ்வொரு மாதமும் அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட தேதிகள் அப்படிங்கிறத வந்து நம்ம பதிவு பண்ணிட்டு வரோம். அதே மாதிரி சந்திராஷ்டம தேதிகளையும் நம்ம பதிவு பண்ணிட்டு வரோம். இந்த அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட தேதிகள் அப்படிங்கிறது வந்து எல்லா நல்ல விஷயங்களுக்காக கொடுக்கக்கூடிய எண்கள். இருந்தாலும் நிறைய நண்பர்கள், சகோதர சகோதரிகள் வந்து லாட்ரியில் பணம் வின் பண்ணணும், அதற்காக அதிர்ஷ்ட எண்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்காக நான் வந்து ராசியின் அடிப்படையில், நட்சத்திரத்தின் அடிப்படையில் அதிர்ஷ்ட எண்கள் கொடுத்துட்டு வர்றேன். கடந்த பதிவில் வந்து ஒரு நான்கு ராசிகளுக்கு அதிர்ஷ்ட எண்கள் கொடுத்தாச்சு. இந்த அதிர்ஷ்ட எண்கள் கேட்குறது எல்லாமே வந்து வெளி மாநிலம், வெளிநாடுகள்லேருந்து நிறைய நண்பர்கள், சகோதர சகோதரிகள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்காகவும் இந்த அதிர்ஷ்ட எண்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். மற்றபடி வந்து லாட்ரி அப்படிங்கிற விஷயம் தமிழ்நாட்டில் கிடையாது. இங்கே சட்டப்படி தடை செய்யப்பட்டிருக்குது. அதை இங்கே விற்கிறதும் குற்றம், வாங்கிறதும் குற்றம். கடன் பிரச்சனை நிறைய இருக்குதுங்க, வேறு ஆப்ஷனே இல்லை அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் கேட்குறாங்க. அதாவது இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பொருளாதார நெருக்கடியில் கடன் பிரச்சனை நிறைய இருக்குதுங்க. அதனால் வந்து ஏதாவது ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு வாய்ப்பு கிடைச்சா நம்ம அதிலேருந்து கொஞ்சம் மீண்டலாம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நிறைய நண்பர்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நமக்கே டைம் சரியில்லாமல் தான் நம்ம கடன் பட்டிருப்போம். ஆனாலும் மறுபடியும் அந்த லாட்ரி அப்படிங்கிற விஷயத்தில் போய் மறுபடியும் நமக்கு நேரம் நல்லா இருக்கா இல்லையான்னு தெரியாமல் மறுபடியும் அதில் வந்து முதலீடு பண்ணி லாஸ் ஆகிறது எந்த விதத்துலையும் நம்ம ஏற்றுக்க முடியாத ஒன்று. அதனால் உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்கள். சுய ஜாதகங்களில் வந்து நமக்கான யோக தசை தசாபுத்திகள் நடக்குதான்னு பாருங்கள். அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வகையில் நமக்கு கிரகங்கள் செயல்படுதா அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நாம் அதில் முயற்சி பண்ணுறது நல்ல விஷயம். தேவையில்லாமல் உழைச்ச காசை அதில் முதலீடு பண்ண வேண்டாம், சரிங்களா? இப்போ இந்த பதிவில் வந்து துலாம் ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்ட எண்கள். இந்த துலாம் ராசியில் வந்து சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம், சித்திரை நட்சத்திரம் நான்காம் பாதம், சுவாதி நட்சத்திரத்தினுடைய நான்கு பாதங்கள், அதே மாதிரி விசாக நட்சத்திரத்தினுடைய மூன்று பாதங்கள், ஆக ஒன்பது பாதங்கள். இந்த ஒன்பது பாதங்களுக்கு வந்து இந்த இதில் வந்து நான் அதிர்ஷ்ட எண்கள் பதிவிட்டிருக்கிறேன். பொறுமையாக நிதானமாக கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. துலாம் ராசி சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம். இந்த மூன்றாம் பாதத்துக்கு ஒன்று ஆறு ஏழு ஒன்பது, ஒன்று ஆறு ஏழு ஒன்பது இந்த நான்கு எண்கள் அதிர்ஷ்ட எண்களாக வருது. இந்த எண்களை வந்து டபுள் எண்களாக பயன்படுத்துகிற பொழுது பதினாறு, அறுபத்தேழு, எழுபத்தி ஒம்பது, தொண்ணூற்றேழு, அறுபத்தொன்று இந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி நான்கு எண்களாக பயன்படுத்துகிற போது பதினாறு தொண்ணூற்றேழு, அதாவது ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றேழு, இப்படி எழுபத்தொம்பது அறுபத்தொன்று, எழுபத்தாறு தொண்ணூத்தொன்று, பூஜ்ஜியம் அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு, பூஜ்ஜியம் அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று, பூஜ்ஜியம் எழுநூற்றி அறுபத்தி ஏழு, பூஜ்ஜியம் எழுநூற்றி அறுபத்தி ஒம்பது, பூஜ்ஜியம் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, பூஜ்ஜியம் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று, பூஜ்ஜியம் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு இந்த மாதிரியும் பயன்படுத்திக்கலாம்.
அதே மாதிரி அறுபத்தொம்போது எழுபது, பதினாறு எழுபது, பதினாறு தொண்ணூறு, சைபர் அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு, சைபர் அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று இந்த மாதிரிலாம் வர்றதெல்லாம் வந்து இந்த மாதிரியும் பயன்படுத்திக்கலாம். புரியுதுங்களா? அதே மாதிரி பதினாறு பத்தொம்போது, பதினாறு பதினேழு, பதினேழு பத்தொம்போது இந்த மாதிரியும் நம்ம பயன்படுத்திக்கலாம். ஆக இதே நான்கு எண்களை வச்சு நீங்கள் எந்த அமைப்பில் வேணாலும் பயன்படுத்திக்கலாம். புரியுதுங்களா? ஆக இந்த எண்கள் வரணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்குது. அதே மாதிரி சித்திரை நட்சத்திரம் நான்காம் பாதத்துக்கு, சித்திரை நட்சத்திரம் நான்காம் பாதத்துக்கு வந்து ரெண்டு ஐந்து ஒன்று ஒன்பது, ரெண்டு ஐந்து ஒன்று ஒன்பது இந்த எண்களை வந்து டபுள் எண்களை பயன்படுத்துகிற போது இருபத்தஞ்சு ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ஒம்பது தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி ரெண்டு இந்த மாதிரியும் பயன்படுத்திக்கலாம். நான்கு வரிசையில் பயன்படுத்துகிற போது சைபர் ஐநூற்றி ஐம்பத்தொன்று, சைபர் ஐநூற்றி ஐம்பத்தி ஒம்பது, சைபர் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு, சைபர் இரநூத்தி ஐம்பத்தி ஒம்பது, சைபர் ஐநூற்றி இருபத்தஞ்சு, தொண்ணூற்றி ஒன்று இருபத்தஞ்சு, தொண்ணூற்றி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு, பதினொன்று தொண்ணூற்றி ரெண்டு, பதினொன்று தொண்ணூற்றி அஞ்சு, பதினொன்று பத்தொம்போது, இருபத்தஞ்சு பத்தொம்போது, தொண்ணூற்றி ரெண்டு ஐம்பது, தொண்ணூற்றி ரெண்டு ஐம்பத்தி ஒம்பது, தொண்ணூற்றி ஒம்பது இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு ஐம்பது, இருபத்தஞ்சு ஐம்பத்தொம்போது இந்த மாதிரியும் நம்ம பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துக்கு, இந்த சுவாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துக்கு வந்து நாலு ஏழு எட்டு ஒன்பது இந்த நான்கு எண்கள். இந்த எண்களை சைபர் நானூற்றி எழுபத்தி எட்டு அப்படின்னு பயன்படுத்தலாம். சைபர் நானூற்றி எழுபத்தெட்டு, சைபர் எழுநூற்றி எண்பத்தி ஒம்பது, சைபர் எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு, சைபர் எண்ணூற்றி எழுபத்தி நாலு, சைபர் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, சைபர் தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, சைபர் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது இந்த மாதிரி பூஜ்ஜியத்தின் அடிப்படையில் பயன்படுத்திக்கலாம். பூஜ்ஜியம் பொதுவானது இல்லையா, அதனால். அதே மாதிரி நாற்பத்தேழு எண்பத்தி ஒம்பது, நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு, நாற்பத்தெட்டு நாற்பத்தி ஒம்பது, நாற்பத்தெட்டு எண்பது, நாற்பத்தி ஒம்பது எண்பது, எண்பத்தி நாலு எண்பத்தி நாலு, எண்பத்தி ஏழு எண்பத்தி நாலு, சைபர் நானூற்றி எண்பது. புரியுதுங்களா? இதெல்லாம் உங்களுடைய எண்கள். அதே மாதிரி எண்பத்தி நாலு எழுபது, எண்பத்தி நாலு எழுபத்தி ஒம்பது ஆக இந்த மாதிரியும் பயன்படுத்திக்கலாம். டபுள் எண்களை பயன்படுத்துகிறோம் சைபர் நாலு, சைபர் ஏழு, சைபர் எட்டு, சைபர் ஒம்பது இந்த மாதிரி லாஸ்ட்டில் வரும். அதே மாதிரி லாஸ்ட்டில் வந்து நாற்பத்தி நாலு எழுபத்தேழு எண்பத்தெட்டு தொண்ணூற்றொம்போது நாற்பத்தேழு எழுபத்தெட்டு எண்பத்தேழு தொண்ணூற்றேழு இப்படி முடிஞ்சாலும் உங்களுக்கு அது ஒரு நல்ல அதிர்ஷ்டம்தான். அதுக்கு அடுத்தாப்புல சுவாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம். இந்த சுவாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துக்கு ஆறு ஏழு எட்டு ஒன்பது, ஆறு ஏழு எட்டு ஒன்பது இந்த எண்களை பயன்படுத்துகிற போது சைபர் ஆறு ஏழு எட்டு, சைபர் ஆறு ஏழு எட்டு அறுநூற்றி எழுபத்தெட்டு, சைபர் அறுநூற்றி எழுபத்தி ஒம்பது, சைபர் அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு, சைபர் அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு, சைபர் எண்ணூற்றி எழுபத்தி ஆறு, சைபர் எண்ணூற்றி எழுபத்தி ஒம்பது இந்த மாதிரி அமைச்சுக்கலாம்.
அதே மாதிரி பூஜ்ஜியம் இல்லாமல் அமைக்கிற போது அறுபத்தேழு எண்பத்தொம்போது, எழுபத்தெட்டு தொண்ணூற்றேழு, எழுபத்தேழு எண்பத்தேழு, எழுபத்தேழு எண்பத்தி ஒம்பது, எண்பத்தேழு எழுபத்தேழு, எண்பத்தேழு அறுபத்தி ஏழு, சைபர் எழுநூற்றி அறுபத்தி ஒம்பது, சைபர் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு இந்த மாதிரியெல்லாம் அமைச்சுக்கிறலாம். அதே மாதிரி நாலுமே ஏழாக கூட இருக்கலாம். அதாவது எழுபத்தேழு எழுபத்தேழு, புரியுதுங்களா? அந்த மாதிரியும் வரலாம். எழுபத்தேழு அறுபத்தேழு இந்த மாதிரியும் நம்ம அமைச்சிக்கலாம். டபுள் எண்கள் லாஸ்ட்டில் வருது அப்படின்னா அறுபத்தேழு அறுபத்தெட்டு அறுபத்தொம்போது எழுபத்தாறு எழுபத்தெட்டு எழுபத்தொம்போது எண்பத்தி ஒம்பது எண்பத்தேழு எண்பத்தாறு இந்த மாதிரியும் நம்ம பயன்படுத்திக்கலாம். அறுபத்தேழு அறுபத்தெட்டு அறுபத்தொம்போது எழுபத்தாறு எழுபத்தெட்டு எழுபத்தொம்போது எண்பத்தொம்போது எண்பத்தேழு எண்பத்தாறு இது சுவாதி நட்சத்திரத்தினுடைய ரெண்டாம் பாதத்துக்கு. சுவாதி நட்சத்திரத்தினுடைய மூன்றாம் பாதம் அப்படிங்கிறது இதற்கான எண்கள் அப்படிங்கிறது மூணு ரெண்டு ஒன்று ஏழு. சுவாதி நட்சத்திரத்தினுடைய மூன்றாம் பாதத்துக்கு மூணு ரெண்டு ஒன்று ஏழு. இந்த எண்களை வந்து டபுள் எண்களை பயன்படுத்துகிற போது லாஸ்ட்டில் டபுள் எண் வரும் பார்த்தீங்களா, அதில் முப்பத்தி மூணு இருபத்தி ரெண்டு பதினொன்று எழுபத்தேழு முப்பத்தேழு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு எழுபத்தி மூணு எழுபத்தொன்று எழுபத்தி ரெண்டு எழுபத்தேழு இந்த மாதிரி நம்ம பயன்படுத்திக்கலாம். நான்கு எண்களை பயன்படுத்துகிற போது முப்பத்தி ரெண்டு பதினேழு எழுபத்தொன்று முப்பத்தி ரெண்டு எழுபத்தேழு பதினேழு பதினேழு இருபத்தேழு பதினேழு பதிமூணு பதினேழு பத்து இருபத்தேழு பத்து முப்பத்தி ஏழு பத்து முப்பத்தேழு பதிமூணு முப்பத்தேழு பன்னெண்டு இருபத்தேழு பதினேழு எழுபத்தி ரெண்டு பதினேழு இருபத்தொன்று எழுபத்தி ரெண்டு இருபத்தொன்று எழுபத்தி மூணு பதினொன்று எழுபத்தி ரெண்டு பதினொன்று எழுபத்தி மூணு இதெல்லாம் நான்கு வரிசையில் வரக்கூடியது. அதே மாதிரி பூஜ்ஜியம் அப்படிங்கிறத பயன்படுத்துகிற போது சைபர் முந்நூற்றி இருபத்தி ஏழு சைபர் முந்நூற்றி இருபத்தி மூணு சைபர் எழுநூற்றி பதினேழு சைபர் எழுநூற்றி இருபத்தி மூணு சைபர் எழுநூற்றி இருபத்தி ஒன்று சைபர் எழுநூற்றி இருபத்தி ரெண்டு சைபர் எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு சைபர் எழுநூற்றி எழுபத்தி மூணு சைபர் எழுநூற்றி முப்பத்தி ஏழு சைபர் எழுநூற்றி எழுபத்தி ஏழு அதே மாதிரி நாலு ஏழு எழுபத்தேழு எழுபத்தேழு இந்த மாதிரியும் பயன்படுத்திக்கலாம். ஆக இந்த எண்களை சுவாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்துக்காரங்க பயன்படுத்திக்கலாம். சுவாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்துக்குரிய எண்கள் நாலு அஞ்சு ஏழு எட்டு. இந்த எண்களை வந்து நாற்பத்தஞ்சு எழுபத்தெட்டு இந்த நாளையும் வரிசையாக பயன்படுத்தி நாற்பத்தஞ்சு எழுபத்தெட்டு, நாற்பத்தி நாலு எழுபத்தெட்டு, நாற்பத்தி நாலு எழுபத்தி நாலு, நாற்பத்தி நாலு எழுபத்தஞ்சு, நாற்பத்தி நாலு நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி நாலு நாற்பத்தெட்டு, நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு, நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு, சைபர் நானூற்றி எழுபத்தெட்டு, சைபர் நானூற்றி எழுபத்தி அஞ்சு, சைபர் நானூற்றி எழுபத்தி நாலு, சைபர் ஏழ்நூற்றி நாற்பத்தி ஏழு, இந்த மாதிரி நம்ம அமைச்சிக்கலாம். அதே பூஜ்ஜியம் லாஸ்ட்டாகவும் வரலாம். எல்லா எண்களுக்குமே பூஜ்ஜியம் வந்து நீங்கள் எப்படியும் பயன்படுத்திக்கலாம். ஆக இந்த எண்கள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். புரியுதுங்களா? அதே மாதிரி பூஜ்ஜியம் இல்லாமல் பயன்படுத்துகிற போது எழுபத்தேழு நாற்பத்தேழு, எழுபத்தேழு ஐம்பத்தெட்டு, எழுபத்தஞ்சு ஐம்பத்தேழு, எழுபத்தஞ்சு ஐம்பது, ஐம்பத்தஞ்சு எழுபது, ஐம்பத்தஞ்சு எண்பத்தேழு, எண்பத்தேழு எழுபத்தேழு, எழுபத்தேழு எண்பத்தேழு, இந்த மாதிரி நம்ம பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி லாஸ்ட்டில் டபுளில் டபுள் எண் ப பார்க்குற போது நாற்பத்தஞ்சு நாற்பத்தேழு நாற்பத்தெட்டு எண்பத்தி நாலு எண்பத்தேழு எண்பத்தஞ்சு, முன்னாடி எந்த எண்கள் இருந்தாலும் லாஸ்ட்டில் முடிகிற போது இந்த மாதிரி உங்களுக்கு முடிஞ்சால் அது ஒரு நல்ல யோகமானதாக இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் துலாம் ராசி விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். துலாம் ராசி விசாக நட்சத்திரத்தினுடைய ஒன்றாம் பாதத்துக்கு மூணு அஞ்சு ஏழு ஒன்பது, விசாக நட்சத்திரத்துக்கு மூணு அஞ்சு ஏழு ஒன்பது இந்த எண்களை வந்து எப்படி பயன்படுத்துறது? அதாவது டபுள் எண்ணை பயன்படுத்துகிற போது லாஸ்ட்டில் வந்து இப்போ ஆறு இலக்க எண் செட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அதில் லாஸ்ட்டில் வந்து டபுள் எண் முடிகிறது வந்து முப்பத்தஞ்சு ஐம்பத்தேழு ஐம்பத்தி ஒம்பது ஐம்பத்தி மூணு தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி ஏழு எழுபத்தேழு எழுபத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு முப்பத்தி மூணு இந்த மாதிரி நம்ம இதே எண்கள் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி நான்கு இலக்க எண்கள் அப்படிங்கிற போது ஃபஸ்ட்டு பூஜ்ஜியத்தில் ஆரம்பிக்குது அப்படின்னா சைபர் முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு அப்படிங்கிறது உங்கள் நம்பர் தான். சைபர் முந்நூற்றி ஐம்பத்தி மூணில் வருது, அது உங்கள் நம்பர் தான். சைபர் முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது, சைபர் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, சைபர் அந்த மாதிரி சொல தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அப்படிங்கிறத நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆக இந்த எண்களை பயன்படுத்துவது ஆரம்பத்தில் பூஜ்ஜியம் அப்படிங்கிறதெல்லாம் லாஸ்ட்டாகவும் வரலாம். சரிங்களா? அதில் பூஜ்ஜியம் இல்லாமல் பயன்படுத்துகிற போது எழுபத்தேழு ஐம்பத்தேழு, எழுபத்தேழு ஐம்பத்தி ஒம்பது, எழுபத்தஞ்சு ஐம்பத்தி மூணு, எழுபத்தஞ்சு ஐம்பத்தி ஏழு, தொண்ணூற்றேழு ஐம்பத்தி ஏழு, தொண்ணூற்றேழு ஐம்பத்தி மூணு, தொண்ணூற்றேழு முப்பத்தி ஏழு, முப்பத்தேழு தொண்ணூற்றேழு, முப்பத்தேழு தொண்ணூற்றி மூணு, இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்கள். ஆக மூணு அஞ்சு ஏழு ஒன்பதை நீங்கள் எப்படி வேணாலும் பயன்படுத்திக்கலாம். விசாக நட்சத்திரம் ரெண்டாம் பாதம். இந்த விசாக நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துக்கு வந்து மூணு நாலு ஆறு ஒன்பது, மூணு நாலு ஆறு ஒன்பது இந்த எண்களை வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த டபுள் எண்கள் லாஸ்ட்டில் டபுள் வர்ற போது கடைசியில் ரெண்டு எழுத்து அந்த ரெண்டு எண்கள் அப்படிங்கிறது இருபத்தி மூணு, முப்பத்தி மூணு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு, அறுபத்தி நாலு, அறுபத்தாறு, அறுபத்தி ஒம்பது, தொண்ணூற்றி ஆறு, தொண்ணூற்றி மூணு, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி நாலு இப்படி முடியலாம். இந்த அமைப்பில் எண்களை முடிச்சுக்கலாம். அதே மாதிரி பூஜ்ஜியத்தில் ஆரம்பிக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ சைபர் முந்நூற்றி நாற்பத்தி ஆறு இருக்குது அப்படின்னா அது உங்கள் எண் தான். சைபர் முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது, சைபர் அறுநூற்றி முப்பத்தி மூணு, சைபர் அறுநூற்றி நாற்பத்தி மூணு, சைபர் அறுநூற்றி நாற்பத்தி நாலு, சைபர் நானூற்றி அறுபத்தாறு, சைபர் முந்நூற்றி நாற்பது, இதெல்லாம் உங்களுடைய எண்கள். அதே மாதிரி பூஜ்ஜியம் லாஸ்ட்டாக வர மாதிரி அமைச்சிக்கலாம். முப்பத்தி நாலு அறுபது வருது, முப்பத்தி மூணு அறுபது, இந்த மாதிரி நம்ம அமைச்சிக்கலாம். பூஜ்ஜியம் இல்லாமல் எண்களை பயன்படுத்தி முப்பத்தாறு அறுபத்தாறு, அறுபத்தாறு தொண்ணூற்றி நாலு, முப்பத்தி நாலு நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு, நாற்பத்தி நாலு நாற்பது, நாற்பத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு, இதெல்லாம் உங்களுடைய எண்கள் தான். ஆக விசாக நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துக்கு இந்த மூணு நாலு ஆறு ஒன்பது இந்த எண்களை பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி விசாக நட்சத்திரம் மூன்றாம் பாதம், இந்த விசாக நட்சத்திரம் மூன்றாம் பாதத்துக்கு மூணு நாலு ஆறு எட்டு, மூணு நாலு ஆறு எட்டு இந்த எண்களை வந்து முப்பத்தி மூணு நாற்பத்தி நாலு அறுபத்தாறு அறுபத்தெட்டு அறுபத்தி நாலு அறுபத்தி மூணு நாற்பத்தாறு நாற்பத்தெட்டு நாற்பத்தி மூணு முப்பத்தி நாலு முப்பத்தெட்டு இந்த மாதிரி லாஸ்ட்டில் இரண்டில் இந்த ரெண்டு ஜோடியில் முடிகிற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். இப்போ ஆறு இலக்க எண் செட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் கடைசி எழுத்து இந்த ரெண்டு எண்கள் கண்டிப்பாக இருக்கிற மாதிரி நம்ம செட் பண்ணிக்கலாம். இது வந்து கூட்டுத்தொகையெல்லாம் கிடையாது, அப்படியே பயன்படுத்திக்கிறக்கூடியது. அதுக்கப்புறமா நாலு வரிசையில் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா இதே எண்களை முப்பத்தெட்டு முப்பத்தி நாலு இருக்குது அப்படின்னா அது உங்களுடைய நம்பர் தான். முப்பத்தாறு முப்பத்தி நாலு, முப்பத்தாறு முப்பத்தெட்டு, நாற்பத்தி மூணு நாற்பத்தாறு, நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு இதெல்லாம் உங்களுடைய எண்கள். அறுபத்தாறு அறுபத்தெட்டு, அறுபத்தாறு அறுபத்தி மூணு, அறுபத்தாறு அறுபத்தி நாலு, எண்பத்தாறு அறுபத்தாறு, எண்பத்தாறு அறுபத்தி நாலு இதுதான் உங்களுடைய எண்கள் தான். எண்பத்தாறு அறுபத்தி எட்டு இது உங்களுடைய எண்கள் தான். முப்பத்தி மூணு நாற்பத்தி நாலு, முப்பத்தி நாலு அறுபத்தாறு, எண்பத்தாறு எண்பத்தி மூணு, எண்பத்தி மூணு எண்பத்தி ஆறு, எண்பத்தாறு எண்பத்தி நாலு, எண்பத்தி நாலு எண்பத்தாறு இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆக விசாக நட்சத்திரத்துக்கு இந்த எண்கள் மூன்றாம் பாதம், விசாக நட்சத்திரம் மூன்றாம் பாதத்துக்கு இந்த மூணு ஆறு நாலு எட்டு இதுதான் அதிர்ஷ்ட எண்கள். இந்த எண்களை நீங்கள் எப்படி வேணாலும் பயன்படுத்திக்கலாம். ஆக இந்த எண்களே வரணும். சரிங்களா? ஆக இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்துக்குரிய நட்சத்திர ரீதியாக அதிர்ஷ்ட எண்கள் கொடுத்திருக்குது. உங்களுக்கு தேவை இருந்தால் பயன்படுத்துங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அதே மாதிரி லாட்டரியில் முதலீடு பண்ணுறது உங்களுக்கு யோகமாக யோகம் இல்லையான்னு கொஞ்சம் பார்த்துக்கங்க. சுயஜாதகத்தில் அதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்து அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அமைப்பில் கிரக அமைப்புகள் இருந்து தசை தசாபுத்திகள் போயிட்டு இருந்தால் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு ஒரு எதிர்பாராத விதத்தில் நமக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், இல்லைன்னா தராது. சுயஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவுக்கும் வாங்க. உழைச்ச காசை தேவையில்லாமல் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. சரிங்களா? அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.